வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் அவையஞ்சாமை அதிகாரத்தில் ஐந்தாவது குறள். ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. சரி, இப்போ அவை அஞ்சுதல் அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அவை அஞ்சாமை, அவை அஞ்சுதல் அப்படின்றது யாருக்கு இருக்கும்? ஒரு சபையில் எல்லோரும் பேசுறதுக்கு எதுக்கு பயப்படுறாங்கன்னா, பேசுகிறது மட்டும் இல்லை, ஒரு சான்றோர்கள் கூடிய சபையில் அல்லது ஒரு அரசவையில் பேசுகிறது அப்படின்னா பேசிட்டு நம்ம பாட்டில் வந்துடுறது கிடையாது. நம்ம பேசி முடித்த பிறகு நம்ம பேசின விஷயத்தில் அவங்க சில கேள்விகள் வந்து கேட்பாங்க, அதற்கும் நம்ம வந்து பதில் சொல்லணும். அதுவும் சேர்த்து தான் அவையில் பேசுகிறது அப்படிங்கிறது இல்லைங்களா? நிறைய பேருக்கு அதுக்கும் பயம். நிறைய முக்கால்வாசி பேருக்கு எழுந்து நின்று பேசவே பயம், அது ஒரு பக்கம். பட் அப்படியே பேசினாலும் பேசி முடிச்சுட்டு வந்துட்டா பரவாயில்ல, அதுக்கப்புறம் அதை திருப்பி இந்த கேள்வி பதில் கேட்டாங்கன்னா நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல தெரியாது, அதனாலேயும் பயந்துட்டு பேச மாட்டாங்க. அப்போது அந்த அவை அஞ்சாமல் பேசணும் அப்படின்னா அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கும் நமக்கு சரியான பதில் சொல்லவும் தெரிஞ்சிருக்கணும். அவங்க சொல்கிறது வந்து தப்பாக இருந்ததுன்னா அதுக்கு மாற்று கருத்து சொல்லுவதற்கான தைரியமும் நமக்கு வந்து இருக்கணும். இது ரெண்டும் நமக்கு எப்போ வரும் அப்படின்னா நம்முடைய இலக்கண அறிவும் தர்க்க அறிவும் சரியாக இருந்தால் தான். ஏன்னா சில விஷயங்கள் வந்து அவங்க கேட்கும்போது என்னங்க இது கூட தெரியல, அது உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி தெரியறது, எல்லோரும் கண்ணால் பார்க்க முடியுமே அப்படின்னு பதில் சொல்ல தெரியணும். சில இதுக்கு கேள்வி கேட்டாங்க அப்படின்னாக்கா இது கூட தெரியலையாங்க, நெருப்பு இருந்தால் புகை வரும் தானேங்க, அது மாதிரி இதெல்லாம் ஊகித்து புரிஞ்சிக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்ல தெரியணும். இந்த மாதிரி இன்னும் சிலது வந்து இது ரெண்டுக்கும் இல்லாமல் இப்போ சில கேள்விகள் வந்தது அப்படின்னாக்கா நாம் படித்த நூல்கள்லேருந்து பெரியவர்கள்லேருந்து மேற்கோள் எடுத்து காமிச்சு இது திருக்குறளில் திருவள்ளுவரே இப்படி சொல்லியிருக்கார், அதனால் இது சரிங்க அப்படியே நாம் சொல்லுகின்ற கருத்தை வந்து நிலைநிறுத்துவதற்கு வந்து தர்க்கசாஸ்திர முறைகளை பயன்படுத்த தெரிஞ்சிருக்கணும். அதற்கு நமக்கு தர்க்கசாஸ்திரம் தெரிஞ்சிருக்கணும். அந்த தர்க்கசாஸ்திரம் படிக்கணும் அப்படின்னா அதற்கு முன்னாடி சொல்லியல் படிக்கணும், அதாவது இலக்கணம் படிக்கணும். அதை தான் இந்த குறளில் வந்து சொல்கிறார். ஆற்றின் அளவறிந்து கற்க, அதாவது சொல்லிலக்கணம் கற்று அதற்கப்புறம் அளவை நூலை வந்து கற்று, ஆற்றின் அளவறிந்து கற்க அப்படின்னா சொல்லிலக்கணம் கற்று அளவை கற்று எல்லாத்தையும் கற்கணும். எதற்கு அப்படின்னா அவையஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. சபையில் பயப்படாமல் அவங்க கேட்ட கேள்விக்கு வந்து பதில் சொல்கிறது ஒன்று, மாற்றம் கொடுக்கறதுக்கு அவங்க கேட்ட கேள்விக்கு நம்ம வேறு மாதிரி சொல்லணும் அப்படின்னா அந்த பதில் சொல்கிறதுக்கும் இந்த தர்க்க சாஸ்திரம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதனால் கண்டிப்பாக இதை படிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா இந்த தர்க்க சாஸ்திரத்தை படிக்கிறதுக்கு வந்து இலக்கணம் தான் வந்து வழி அப்படிங்கிறதுனால தான் ஆற்றின் அப்படின்னு வந்து போடுறார், சரிங்களா? அதனால் அவை அஞ்சாமல் பேசணும் அப்படின்னா அதற்கு நாம் எப்படி நம்மளை தயார் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்கு வழி இதில் சொல்லியிருக்கார். அதாவது அதற்கான அவை அஞ்சாமல் இருப்பதற்கான காரணம். ஒருத்தனை அவை அஞ்சாமல் பேசுகிறான் அப்படின்னா அவனுக்கு நூலறிவும் இருக்குது, சொல்லறிவும் இருக்குது, தர்க்க சாஸ்திரமும் இருக்குது அப்படின்னா அவன் அவை அஞ்சாமல் பேசுகிறான். அதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த காங்கிரஸில் இருக்கார்ல தரூர் அவரோட எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட ஆங்கிலம். ஆங்கிலம் மட்டும் இல்லை, அவரோட பேச்சு ஆற்றல். பிரிட்டிஷில் போய் பேசினா கூட அந்த கட்ஸு என்ன, அதான் பயம் இல்லாமல் சொல்ல, அவை அஞ்சாமல் பேசுகிறது அப்படின்னு. எந்த வித சூழ்நிலையிலும் அவர் வந்து அவரோட மொழி அறிவையும் இதையும் வச்சுட்டு எப்படியும் சமாளித்து பேசுவார். அந்த மாதிரி அறிவு வந்து இருக்கணும். மொழி அறிவும் இருக்கணும், நம்ம துறை சார்ந்த அறிவும் இருக்கணும், தர்க்க அறிவும் இருக்கணும். அதுக்கு தான் வந்து அதுதான் வந்து இந்த குறள் சொல். அப்படி எல்லா அறிவும் இருந்தால்தான் அவை அஞ்சாமல் பேச முடியும் அப்படின்னு சொல்கிறார். நாமும் அந்த அறிவை வளர்த்துக்கொள்ள. நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.